எல்லாருக்கும் இப்போ வந்து நான் வந்து நீங்கள் குடிக்கிறார்கள் கு- எல்லாம் பண்ணுறாங்க இந்த கடையை காட்ட காட்ட போகிறோம். போய் குடி குடி குடிக்கிறார்கள் செய்கிறார்கள் கடையை கொண்டு காட்டுறேன். உள்ள லோ இருக்கிற வீடியோ எடுக்கிறதுக்கு சொன்னால் சொல்லுவாங்க வேறு லோ இல்லைன்னு உங்களை காட்டுறேன். இந்த இதுதான் இதுன்ற விலை என்ன பாருங்க, இருபத்தேழு லட்சமா. உங்கள் நாட்டு காசு எவ்வளோன்னு சொல்லுங்க எனக்கு. காட்டிக்கொண்டு போகிறேன் பாருங்க. இது வைன் எல்லாம் வைன் எல்லாம் எல்லாம் வைன் எல்லாம்
Ja.
இங்கே காட்டுறேன். நான் காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. இங்கே காட்டு. இது ஜெர்மன் சாமான், இது வைன். இது என்ன விலைன்னு நீங்கள் சொல்லுங்க. அப்புறம்
Unnskyld, du sier Oda, det er ikke hun Linn jeg snakker om.
எல்லாம் இது வைன் எல்லாம் வைன் ஐட்டங்கள்.
Hun het Oda.
ரோசா பூவும் பேர் இருக்கு.
Ja.
இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் வைன் சாமான்கள் எல்லாம்.
Nei da, ja da.
Nei, Linn sant hun har jeg på liste nå.
Ja.
இதுதான் காசு காசு கொடுக்குற இடம். இது இந்த சுற்றி கொடுக்குற பேப்பர். இதே பாருங்க என்ன விலையண்டு. இது நூறு சாமான்கள்.
Mm. Men
உடனே போத்தல் பார்த்தீங்களா,
Linn, er det hun var i nærheten da, eller? Var han i nærheten?
இது ஏர்போர்ட்டில் வாங்கினா கொஞ்சம் மலிவாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் விலை இங்கே. இதையும் பாருங்க பொக்காக்கு.
Så var du fornøyd med tilbakemelding på
நீங்கள் வீடியோ பார்க்க எந்த நாட்டில் பார்க்குறீங்களோ அந்த நாட்டு காசுன்னு கமெண்ட் எழுதுங்கோ, நான் பார்க்குறேன்.
Men altså, jeg lurte bare, jeg sa altså hadde ikke, for å si det sånn, torsdag, fredag, lørdag.
அப்படி பார்த்துன்னு வாங்க. விலையும் விலை உங்களுக்கு தெரியும். இது கிட்ட கிட்ட கொண்டு காட்டுறேன், கிட்ட காட்டுறேன். ஜின்னெல்லாம் என்ன எவ்வளோ என்ன விலைன்னு பாருங்க. உங்கள் நாட்டில் என்ன விலையை பாருங்க, சொல்லுங்க. இப்படியே பார்த்துன்னு வாங்க. இது பெட்டிக்கு இருக்க வெட்டிக்கிற வைன். இது ரெட் வைன், பிளாக் வைன் எல்லாமே இருக்குது. இதில் இந்த வியர் டின்னுகள் பாருங்க இருக்குது. இந்த Norway யில் இருக்குது Norway சாமான்கள், எங்கள் நாட்டு சாமான் இது எல்லாம் எங்கள் நாட்டு சாமான் தான் போல். இது எங்கள் நாட்டு Norway சாமான் தான் போல். இது Norway யில் வந்தீங்கன்னா குடிச்சு பாருங்க, வந்து கலந்து வச்சுக்கிறாங்க. இந்த Norway க்கு வந்தீங்கன்னு சொன்னால் வந்து குடிச்சு பாருங்க, நல்லா இருக்காண்டா டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க என்ன வேறு இருக்காண்டு.
எல்லாம் நூறு சாமான்கள் என்ன விலையண்டு பாருங்கோ. அப்படி பார்த்துன்னு வாங்கோ. இந்த விலையை பாருங்க, என்ன விலையண்டு. இது பெரிய சாமான், பெரிய குடி, பெரிய குடி வயது. விலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மயங்கி விழுந்துடுவீங்க, அவ்வளோ பெரிய விலைகள். இந்த விலையை பார்த்தீங்களா? இஞ்சி போத்து இந்த போத்து அமெரிக்கன் டேயா ரெண்டாயிரம் குரோனா இது. இது கொஞ்சம் மேலே கொஞ்சம் பரவாயில்லை, மலிவாக இருக்குது. பிஸ்கெல்லாம் கொஞ்சம் மலிவாக இருக்குது. அப்படி உள்ள பார்த்துன்னு வாங்குவோம். ம் மயங்கி மயங்கி விழுந்துடாங்க இவ்வளோ காசான்ட்டு. உங்கள் நாட்டில் இப்படி தான் விலையாக இருக்குன்னு வேறு வேறு நாடுகளில், யூரோப்பில் என்ன தெரியல, வேறு நாடுகளில் இதுக்கு டேக்ஸ் எல்லாம் இவ்வளோக்கே இருக்குது. டேக்ஸ் வந்து எதாவது கட்ட தேவையில்லை. இவன் சின்ன போத்தில் இருக்குது பார்த்தீங்களா? ம் தட்டுப்பட்டால் அவ்வளோ தான் காசு கட்ட வேணும். நூற்றி இருபத்தொம்பது ரூபா இது சின்ன இது. எல்லாம் wine, red wine, white wine எல்லாம் இருக்குது இதில் பாருங்க. எல்லா நாட்டு இதுவும் இருக்குதுல்ல. உங்கள் விலையை பாருங்க, என்னென்ன விலையை பாருங்க என்னென்று.
நான் வீடு கொஞ்சம் பயந்து பயந்து இருக்கிறேன். சின்ன சின்ன நேரம் சொல்லுவாங்க எடுக்கக்கூடாதுன்னு. அதுக்காண்டி நான் வீட்டை பார்த்து பார்த்து எடுத்து கொண்டிருக்கிறேன். இது மாட்டில் செய்திருக்கு நூற்றி எழுபத்தொம்பது ரூபா. என்ன தெரியல, எங்கேயும் சொல்லுது என்னென்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியாது என்னென்னு, எனக்கு என்ன தெரியும் என்னென்னு. விலையும் மலிவு நூற்றி நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாண்ணா. என்ன சாமான்னு சொல்லுங்கள், என்னென்ன தெரியாது. சப்பாத்திலும் செய்திருக்கலாம், பேர் வச்சுக்கலாம் வரையில். அப்படியே பார்த்துன்னு வாங்க. ஸ்பானியா இருந்த ஸ்பானியா சாமான்கள் எல்லாம் கிணறு இருக்கிற உள்ளுக்கு பிரிச்சுகளை உள்ளுக்குள்ள கூழில் இருக்கிற காட்டுறேன், கூழுக்குள்ளே இருக்கிற காட்டுறேன். வே வேறு திறக்கலாம் மாதிரி கேட்டு இதுதான். ஓகே, இஞ்சி மேலே அடுக்கி விட்டுருக்கேன். எல்லாம் கூழுக்கு இருக்குது. குஸ்மாக்களும் அந்த மாதிரி இருக்குதான். எல்லாம் வாங்கி நேரம் தான் அவ்வளோ வச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குண்டு குடி குடி போய் பார்த்தீங்களா? அப்படித்தான் ரெண்டே தான் கண்டுக்க. இப்படி அந்த ஏர்போர்ட்டில் புடிவட்டு எடுத்து வச்சுருப்பாங்க, அதை மாதிரி வச்சுக்கிறாங்க. இந்த விலையில பார்த்தீங்களா? கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் மேலே கொஞ்சம் மேலே பரவாயில்ல. பெட்டி பெட்டி போத்தலாம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இங்கே விட கனடாவில் இருக்குது பெட்டி பெட்டி போத்தல், அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் இருக்குது. லண்டனில் இருக்குது பெரிய பெரிய போத்தல். இங்கே அவ்வளோ போத்தல் இல்லை, பெருசு இல்லை. எல்லாம் சின்ன சின்ன போத்தல், ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் தான். இங்கே பார்த்தீங்களா விலையண்டு ஆயிரத்தி இரநூறுவா அந்த போது வைன் அவ்வளோ விலையண்டு பார்த்தீங்களா? இங்கே இதை நீங்கள் போட்டு கொடுக்குற பேக் இது. நன்றி, வணக்கம்.